அஞ்சலி வந்துட்டு சும்மா இல்லாமல் நம்ம இலக்கியாவையும் அதே மாதிரி ஜானகியும் வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமை பற்றி தப்பாக பேசின உடனே நம்ம ஜானகிக்கு பயங்கர கோவம் வந்துட்டு அஞ்சலியை பல்லார்னு ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் அஞ்சலி வந்து இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணும்போது இந்த அஞ்சலியும் நம்ம ஜானகியை பிடிச்சி அடிக்கிறதுக்காக வரும்போது நம்ம இலக்கியா சரியாக வந்து இப்போ மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை பிரித்து விட்டுட்டு பல்லார்னு இன்னொரு ஒரு அறை வந்து இப்போ இந்த அஞ்சலிக்கு விழுது. என்ன பண்ணிட்டு இருக்க, அத்தை மேலேயா கையை வைக்கிற, உன்னெல்லாம் வந்து இப்போ முன்னாடியே அடித்து துரத்துருக்கணும், நீ திருந்துட்டேன்னு சொல்லி மறுபடியும் கார்த்திக் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நான் நினச்சேன் பார்த்தியா, அதுதான் வந்து இப்போ நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. இதுக்கு மேலே அந்த ஒரு தப்பை நான் செய்ய போகிறது கிடையாது. கார்த்திகை எப்படி வந்து இப்போ என்னோட வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி கிட்ட சவாலும் விட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, இன்னும் எண்ணி பத்தே நாள், பத்து நாளைக்குள்ள எல்லா பிரச்சனையுமே முடியறது மட்டும் இல்லாமல் கார்த்திக் உன்னோட மொத்த சுயரூபத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அம்மா தான் முக்கியம், அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு திரும்ப வரானா இல்லையான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சவால் விட்டுருக்காங்க. இதை கேட்டதும் அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான்.